புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது.
சார் ஐயா, உங்களோட பெரிய ஃபேன் ஐயா.
அவன் ஃபேஸ்ல இருந்து மவுத் கூட சூப்பரா பண்றான்ல.
அடாடாடாடா, இதுதான் குக்கு வித் கோமாளி செட்டா?
ஆமா சார்.
ஆ, நானும் ஒரு வாட்டியாவது நேரில் வந்து பார்த்தணும்னு நினச்சேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆ, நான் கூட நினைப்பேன், இந்த குக்கு வித் கோமாளியில் யாருமே சமைக்க மாட்டாங்க, ஏதாவது வாங்கி கொடுத்துருவாங்க, அப்படியே ஜட்ஜஸில் கொடுத்துருவாங்க. ஆனால் எப்போ நான் இங்கே எல்லோரும் சமைக்கிறாங்கன்னு நம்பினேன் தெரியுமா?
எப்ப சார்?
கடைசியாக சபானா செஃப் ஆஃப் the வாங்குறாங்க தெரியுமா? அப்போ தான்.